மும்பையில் தொழிலதிபரை 18 மணி நேரம் காவலில் வைத்து 80 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டு மிரட்டிய மத்திய GST அதிகாரியை CBI அதிகாரிகள் கைது செய்தனர். மும்பையில் மத்திய GST கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் கோகுல்கா கோரேகான் பகுதியைச் சேர்ந்த விஜேந்தர் ஜனாவா என்ற தொழிலதிபரை வரி ஏய்ப்பு புகாரின் பேரில் கைது செய்துள்ளார். பின்னர் தொழிலதிபரை 18 மணி நேரம் காவலில் வைத்த GST கண்காணிப்பாளர் வழக்கிலிருந்து விடுவிக்க 80 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தொழிலதிபரின் சார்பில் அளிக்கப்பட்ட 30 லட்சம் ரூபாய் முன்பணத்துடன் காரில் சென்று கொண்டிருந்த GST கண்காணிப்பாளர் கோகுல்காவை CBI அதிகாரிகள் பின்தொடர்ந்து சென்றனர். இதனை அறிந்த GST அதிகாரி தனது உதவியாளரை பணத்துடன் நடுவழியில் இறக்கிவிட்டுள்ளார். இருப்பினும் மத்திய GST கண்காணிப்பாளர் கோகுல்காவை CBI அதிகாரிகள் விரட்டிச் சென்று கைது செய்தனர். கோகுல்காவின் உதவியாளரும் பணத்துடன் கைது செய்யப்பட்டார். மேலும் மத்திய GST கண்காணிப்பாளருக்கு உடந்தையாக செயல்பட்ட மற்றொரு அதிகாரியையும் CBI அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். மும்பையில் தொழிலதிபரை 18 மணி நேரம் காவலில் வைத்து 80 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டு மிரட்டிய மத்திய GST அதிகாரியை CBI அதிகாரிகள் கைது செய்தனர். மும்பையில் மத்திய GST கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் கோகுல்கா கோரேகான் பகுதியைச் சேர்ந்த விஜேந்தர் ஜனாவா என்ற தொழிலதிபரை வரி ஏய்ப்பு புகாரின் பேரில் கைது செய்துள்ளார். பின்னர் தொழிலதிபரை 18 மணி நேரம் காவலில் வைத்த GST கண்காணிப்பாளர் வழக்கிலிருந்து விடுவிக்க 80 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தொழிலதிபரின் சார்பில் அளிக்கப்பட்ட 30 லட்சம் ரூபாய் முன்பணத்துடன் காரில் சென்று கொண்டிருந்த GST கண்காணிப்பாளர் கோகுல்காவை CBI அதிகாரிகள் பின்தொடர்ந்து சென்றனர். இதனை அறிந்த GST அதிகாரி தனது உதவியாளரை பணத்துடன் நடுவழியில் இறக்கிவிட்டுள்ளார். இருப்பினும் மத்திய GST கண்காணிப்பாளர் கோகுல்காவை CBI அதிகாரிகள் விரட்டிச் சென்று கைது செய்தனர். கோகுல்காவின் உதவியாளரும் பணத்துடன் கைது செய்யப்பட்டார். மேலும் மத்திய GST கண்காணிப்பாளருக்கு உடந்தையாக செயல்பட்ட மற்றொரு அதிகாரியையும் CBI அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.